Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிடலாம், டின்னருக்கும் சாப்பிடலாம். இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற சென்னை ஸ்பெஷலான மல்லி பொங்கல் தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வரைக்கும் இந்த பொங்கல் நீங்கள் செஞ்சதே இல்லை, சாப்பிட்டதே இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து சோனா மசூரி பச்சரிசி. நீங்கள் எந்த அரிசி கிடைக்குதோ நீங்கள் எடுத்துக்கலாம். ரேஷன் பச்சரிசி, நார்மல் பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் நாலுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் நீங்கள் சாப்பிடலாம். உங்கள் குடும்பத்துக்கு தகுந்த மாதிரிக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அதே டம்ளரில் பாதி அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டு அளவுக்கு நான் கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருக்க அரிசிக்கு ஒரு பெரிய கட்டு கரெக்டாக இருக்கும். நீங்கள் சின்ன கொஞ்சமாக அரிசி எடுத்திங்கன்னா அரை கட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கட் பண்ணி கழுவிட்டு அதே மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கண்டிப்பாக நம்ம மல்லி இலை சேர்க்குறதுனால பச்சை மிளகா சேர்த்து அரைச்சா தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியில் நம்ம அரைச்சிட்டு வந்திருக்க இந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இப்போது நம்ம அரிசியும் பருப்பும் சேர்ந்து ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு எடுத்திருக்கோம். எந்த டம்ளரில் நம்ம அரிசி அளந்தோமோ அந்த டம்ளரில் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். அப்போ தான் அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி வெந்து வரும். பொங்கல்லாம் நல்லா குழஞ்சி இருந்தால் தாங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஆறு டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மசாலா அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து நான் சொல்கிறேன், ஏன்னா அதில் ரொம்ப நான் தண்ணி சேர்க்கலை. அதனால் அதையும் சேர்த்து நீங்கள் ஆறு டம்ளர் அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. உங்கள் குக்கரை பொறுத்து நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு மூணு விசில்லையே நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இப்போ மூடி போட்டு விசில் வச்சிடலாம். பொங்கல்னாலே தொட்டுக்க தேங்காய் சட்னி இல்லாமலா? வாங்க எப்படி சட்னி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அரை மூடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதை நறுக்கி வச்சுருக்கிறேன். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய பல் பூண்டு பல் சேர்த்துருக்கேன். இது கூட காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். வேறு எதுவுமே வேணாங்க, ஏன்னா பொங்கலில் நம்ம மல்லியிலெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் இதுவே போதும். இப்போ இது கூட உப்பு சேர்த்துட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். துவையல் மாதிரி ரொம்ப திக்காக இல்லாமல் அப்படியே பொங்கலில் பரட்டி சாப்பிட்ற மாதிரி இட்லிக்கு வைக்கிற மாதிரி நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. அப்படியே தாளிப்பும் கொடுத்துடலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டியாச்சு. இப்போ நம்ம குக்கரில் வச்சுருக்கிற பொங்கல் விசில் வந்துருச்சு. எப்படி இருக்குதுன்னு எடுத்து பார்க்கலாம்.
இப்போ பொங்கல் கரெக்டாக ரெடியாக இருக்குது பாருங்கள். நம்ம வச்ச தண்ணியோட அளவு வந்து சரியாக இருக்குது. இப்போ கரண்டியை போட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த சாஃப்டாக இருக்கும். கரண்டியில் எடுத்து வைக்கும்போது நல்லா பஞ்சு போல் வரும். அதனால் நல்லா கரண்டியை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் இன்னொரு சீக்ரெட் பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்க்க போகிறோம். நான் வந்து ரவை ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறனால அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வறுத்த ரவையாகவே சேர்த்துக்கோங்க. இந்த பொங்கல் கூட சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ ரவையை சேர்த்துட்டு இது மேலே நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு இந்த சூட்டிலே நல்லா கலந்து வச்சுருங்க. இந்த சூட்டிலே இந்த ரவை வந்து நல்லா வெந்துடும். ஏன்னா வறுத்த ரவைனால ஒரு செகண்ட்லேயே வெந்துடும். கண்டிப்பாக எதுக்கு ரவைன்னு கேட்பீங்க. இந்த நல்லா இருக்குது. இந்த ரவை சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதுதான் அந்த பொங்கலுடைய ஸ்பெஷலே. இப்போ நல்லா கலந்து விட்டு அப்படியே சூட்டிலே மூடி வச்சுருங்க. நல்லா ரவை வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சு சூடானதும் நெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். நான் ரொம்பலாம் சேர்க்கல, கரெக்டான அளவு தான் நெய் சேர்க்குறேன். நெய் வந்து இன்றைக்கி ஹெரிட்டேஜ் நெய் தாங்க எடுத்திருக்கேன். நல்லாயிருக்கு, பசு நெய் தான், சூப்பராக இருக்குது. நான் இது வரைக்கும் வீட்டு நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், இப்போ இல்லை, அதனால் நான் கடையில் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த நெய்யிலே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறலாம். நம்ம ஏற்கனவே வந்து அரைக்கும் போது இஞ்சி சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இஞ்சியோட காரம் அதிகமாகிடக்கூடாது. அதனால் சின்ன துண்டு இஞ்சியாக நான் சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட முந்திரி பருப்பு நிறையா சேர்த்துக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. பொங்கலில் முந்திரி பருப்பு சாப்பிடும்போது டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. நான் ஒரு கைப்பிடி நிறையா முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த முந்திரியோட கலர் மாறுற வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயே இந்த ஜீரகம் மிளகு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, பெருங்காயத்தூள் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே பொங்கலில் சேர்த்துடலாம். உங்களுக்கு முழுமையாக நெய் சேர்க்க பிடிக்கலன்னா பாதி எண்ணெயும் பாதி நெய்யுமா கலந்து சேர்த்துக்கோங்க. அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சேர்க்கும்போது ரீஃபைண்ட் ஆயிலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நெய்யோட ஃப்ளேவர் உங்களுக்கு அதிகமாக தெரியும். இப்போ அப்படியே பொங்கலில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அந்த வாசனை அப்படியே வெளியில் போகாமல் அப்படியே இருக்கும். தாளிப்பு சேர்த்துட்டு இந்த நெய் மிளகு சீரகம்லாம் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன் இல்லையா, அது வந்து இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு இருக்கும் அந்த அரிசி. பருப்பு வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். அப்போ மொத்தம் சேர்த்திங்கன்னா ஒரு நானூறு கிராம் கிட்ட வருது இல்லையா. நம்ம தண்ணி வந்து ஒன்றுக்கு ஆறுன்ற அளவுக்கு வச்சுருக்கோம். அப்போ பொங்கல் வந்து நிறைய நிறந்து வந்துடும். இது தாராளமாக அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் சின்ன குடும்பமாக இருந்தீங்கன்னா, ஒரு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு மட்டும் அரிசி வச்சுக்கோங்க. அதுவே உங்களுக்கு மூணு பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, பொங்கல் சட்னி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பரிமாறிக்கலாம்.
பொங்கல்னாலே தேங்காய் சட்னி, சாம்பார், மெதுவடை இதெல்லாம் இருந்தால் அருமையாக சாப்பிட்லாங்க. ஆனால் இந்த பொங்கலில் வந்து நம்ம மல்லி பச்சை மிளகெல்லாம் சேர்த்துருக்கறனால சாம்பார் இல்லாட்டினாலும் பரவாயில்லைங்க, சட்னி கூட சாப்பிட்லாம். சட்னி இல்லாட்டினாலும் பரவாயில்ல, சாம்பார் கூட சாப்பிட்லாம். இப்படி ஏதாவது ஒன்று மட்டும் செஞ்சு கூட நீங்கள் ஒரு வடை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. பொங்கல் எப்படி நெழு நெழுன்னு வந்திருக்கு பாருங்கள். அப்படி வாயில் வச்சோன்னு அப்படியே வழுக்கிட்டு போயிரும் போல், அந்தளவுக்கு இருக்குது. நம்ம தண்ணி வந்து இந்த அளவுக்கு வச்சதுனால இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நானும் இதுக்கு சிம்பிளான தேங்காய் சட்னி மட்டும் தான் வச்சுருக்கேன். உளுந்த வடை மட்டும் தான் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா மெதுவடை சுட்டுக்கோங்க, இல்லைனா கடையிலையாவது வாங்கி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த பொங்கல் கூட சாப்பிட்றதுக்கு. இந்த மல்லி பொங்கல் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா, செஞ்சுருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி செஞ்சதே இல்லை, சாப்பிட்டதே இல்லைன்னா கட்டாயம் ஒரு தடவை செஞ்சு பாருங்கங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோதாங்க, சென்னை ஸ்பெஷலான மல்லி பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது போல் நிறையா பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, டின்னர் ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. சேனல் நமக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரியே இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.